பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீடு இணையற்ற இன்ப நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் ரோமர் ஐந்து ஐந்தில் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அப்படின்னு சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. அப்போ தேவ அன்பு என்றால் என்ன என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இதை அறிந்து கொள்ளும்படியாக இதே அதிகாரத்துல ரோமர் ஐந்தாம் அதிகாரத்துல ஏழு மட்டும் எட்டாவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாய் இருக்கையில கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் பாவிகளாக இருக்கையில நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தபடியினால ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் மீதும் என் மீதும் நம் அனைவர் மீதும் அவர் வைத்திருந்த அன்பை அவர் வெளிப்படுத்துகிறார். அண்ட சராசரங்களை படைத்த தேவன் இந்த உலகத்துல வாழுகிற அத்தனை மனிதர்களுக்காக அவர் தன்னையே ஒப்பு கொடுக்கிறார், தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, அதன் மூலமாக அவர் அன்பை மனுக்குலத்திற்கு வெளிப்படுத்துகிறது என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. அதில் முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய வார்த்தை பாவிகளாய் இருக்கையில், even though we are sinners, நாம் பாவிகளாய் இருக்கையில நமக்காக மரித்தார். இந்த உலகத்துல நல்லவர்களோடும் செல்வந்தர்களோடும் சிறப்புள்ளவர்களோடும் ஐக்கியம் கொள்வதற்கு கூட்டம் பெருசா இருக்கும். ஆனா குறைச்சல் உள்ளவர்களோடு பலவீனம் உள்ளவர்களோடு பயணப்படுவதற்கு இன்றைக்கு உலகத்துல ஆட்களை பார்க்க முடியாது. ஆண்டவர் இயேசு நம் பாவிகளாக இருக்கும் பொழுது நமக்காக மரித்தாராமா. அது தேவ அன்பு. அந்த தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில ஊற்றப்பட்டிருக்கிறபடினால அந்த அன்பு என்ன செய்யாதான், நம்மை வெட்கப்படுத்தாது என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. அப்ப இந்த அன்பு எப்படி ஊற்றப்படுகிறதாம்? பரிசுத்த ஆவியானவரால் நமக்கு ஊற்றப்படுகிறது. அப்போ பரிசுத்த ஆவியானவரை குறித்து ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்கிறார். இல்ல, யோவான் பதினாறு ஏழை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் பிதாவிடத்தில் போகும் பொழுது உங்களுடனே கூட இருக்கும்படியாக தேற்றரவாளனை அனுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்து ஆண்டவர் உயிரோடு எழுந்து உங்களுக்காக எனக்காக பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவருடைய அன்பை நினைப்பூட்டி அந்த அன்புல வேரூன்றுவதற்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. தேவ அன்பு நம்முடைய இருதயத்துல ஊற்றப்பட்டிருக்கிறபடினால அந்த அன்பு நமக்குள்ள ஒரு நம்பிக்கை தருமா? அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அதை குறித்து ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். ரோமர் ஐந்து ஒன்பது. இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிகம் நிச்சயம் அல்லவா? அப்போ கோபாக்கினைக்கு நீங்களாக்கி மீட்டு கொள்ளப்படுவது அதிக நிச்சயம். காரணம் தேவ அன்பு. தேவ அன்புன்னா என்ன? உங்களுக்காக எனக்காக பாவிகளாகிய நமக்காக தன்னையே கொடுத்தார். அந்த அன்பு வெளிப்பட்டபடினால உங்களுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? ரட்சிக்கப்படுவோம், நித்தியத்துக்குள்ள போவோம், கோபாக்கினைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. இதுதான் சத்தியம். இதை உங்களுக்கும் எனக்கும் நினைப்பூட்டுகிறவர் யார்? பரிசுத்த ஆவியானவர். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே அப்படின்னு சொல்லி வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆவியானவரால் நடத்தப்படுவோம், தேவ அன்பில் பலப்படுவோம். அது உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கை கொடுக்கும். ஜெபிப்போமா? கர்த்தர் நல்லவர். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட கர்த்தர் நீர் பேசுகிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உங்களுடைய அன்பு எங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கையை கொடுக்கும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஐயோ உலகத்தின் அன்புகளினால் நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே, ஆனால் இயேசுவே ஒரு விசை என் மீது அன்பாயிரும், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கூப்பிடுகிற இந்த வேளையில கர்த்தர் கிருபை செய்யுங்க. உம்மோடு கூட ஆண்டவரே நாங்கள் இணையும் பொழுது எங்களுக்கு அற்புதங்கள் உண்டு. அந்த அன்பில வேரூன்றி நம்பிக்கையில நாங்கள் பலப்பட்டு உறுதியடைந்து நன்மைகளையும் அற்புதங்களையும் உடைய சமூகத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.